உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
எப்பெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள அதிகமா ஜெபம் இருக்குதுன்னு நீங்க பாருங்களேன், அப்பெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை எந்த ரூபத்துல வருதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா பிரச்சனை நம் வீட்டை தேடி வரும். நம்ம அந்த பிரச்சனையை கண்டு பயந்தோம்னா நம்மளால் எங்க போக முடியாது, ஜெயத்தை பார்க்க முடியாது இல்லையா? முடிந்த அளவுக்கு தெய்வ பிள்ளைகள் உங்கள் கூடாரங்களில் நீங்கள் எந்த சபைக்கு போனாலும் எந்த மெய்ப்பரோடு கூட இருந்தாலும் என்ன பண்ணுங்க, அவரை அழைத்து உங்க வீட்டுக்குள்ள என்ன பண்ணுங்க, ஜெபங்களை ஏற்படுத்துங்கள். அது மிகுந்த ஒரு ஆசீர்வாதங்கள் இல்லையா? ஆரம்ப நாட்கள் நம்ம ஊழியர் வந்து நம்ம ஜெபிப்பாரா என்று காத்திருந்தோம், வந்தாங்க, ஜெபித்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ள பார்த்தா ஊழியர் வந்த காலமே ரொம்ப குறைவு இல்லையா? நீங்க போற சபை பாஸ்டருக்கு எப்போ வந்திருக்கிறாங்க? ஆஹ் ரொம்ப நாள் ஆயிருக்குல்ல, கதை அஞ்சு வருஷம் இருக்கு ஐயா, மூணு வருஷம் இருக்கேன், அஞ்சு வருஷம் இருக்கேன். அப்போ நம்ம வீட்டுக்குள் ஏன் அந்த காரியங்கள் நடக்கிறது என்று சொன்னால் சத்துருவான் என்ன பண்றாங்க, நம்மளை ஆசீர்வாதமாக இருந்து விடக் கூடாது என்பதில் அவன் மிகவும் கவனமாக இருக்கிறான். ஆனா நம்முடைய கவனம் என்ன இருக்கணும், அவனை வீழ்த்தி நம் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். எடுத்து நாம் வாசிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனங்கள் இவ்விதமாக சொல்கிறது.
நியாயத்தை அறியார்கள்,
துஷ்ட நியாயத்தை அறியார்கள், கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தை அறிவார்கள்.
கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். என் அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார், தேவனை தேடுகிறவர்களுக்கு சகலம் அறிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தையும் அறிவும் கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தரை நாம் எப்படி தேடுகிறது, அது ஒரு காரியம் இருக்கு இல்லையா? நான் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு வந்துட்டா மட்டும் கடவுள் என்னை ஆசீர்வதிப்பாருன்னு நினைச்சா அது என்ன கிடையாது, கிடையாது. அல்லேலூயா. இப்ப நல்லா பாருங்க, வீட்டுல நான் ஆறு நாள் இருந்தாதான் என் வீடு வீடா இருக்கும், அப்படிதானே? ஒரு நாள் நான் வீட்டுல இருந்தா எப்படி இருக்கும்?
வீடு எப்படி இருக்கும்? அங்கங்க பார்த்தா எப்படி இருக்கும்? மூட்டை மூட்டையா பண்டல் பண்டலா பண்டல் பண்டலா இருக்கும் இல்லையா? ஆஹ் அப்ப அந்த வீடு வீடாகவே இருக்காது. அது போலதான் நான் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சர்ச்சுக்கு வந்துட்டா போதும், மத்த கூட்டத்தில் நான் பங்கு பெற மாட்டேன்னு சொன்னாலும் அதுவும் அதே போலதான். அப்போ நீ தேவனுடைய திருச்சபைக்கு நீ போகும் பொழுது, உன் சபையில் சார்ந்து உனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதோ, உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது என்ன பண்ணுங்க, கூட்டங்களில் நீங்கள் பங்கு பெறணும். அதுதான் கடவுள் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு நியாயப்பிரமாணத்துடைய காரியம். ஆண்டவர் திடீர்னு நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்பார். ஆண்டவர் நம்மகிட்ட கேள்வி கேட்டா, எப்பா மாசத்துல எத்தனை முறை நீ சர்ச்சைக்கு போனேன்னு கேட்டா என்ன பண்ணா, ஐயா நான் நான்கு வாரம் தவறாம போயிட்டேன்னு மட்டும் சொல்ல முடியும். எத்தனை வாரம்? அம்மே, வியாபாரம் பண்றவங்க வேற, கடைக்கு போறவங்க வேற, வேலைக்கு போறவங்க வேற, அதெல்லாம் அவருக்கு தெரியும். எல்லாருக்கும் அவருக்கு தெரியும். ஆனா வேலை வந்து சில பேருக்கு நைட்டு பத்து மணி வரைக்கும் வைக்க மாட்டான்னு அது அவருக்கு தெரியும். யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தெரியும். அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரங்கள் நமக்கு முடியும் போது நம்முடைய தேவனுடைய ஆலயத்துக்குள்ள போய் நாம் என்ன பண்ணணுங்க, கர்த்தரை தேடணும். கர்த்தரை தேடணும். அங்க வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிற தேடுதல் யாரிடத்தில் இருக்கிறது? பாருங்க, ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினாலு இப்படி சொல்லுது,
நீதியினால் சிறைப்பட்டிருப்பாய்,
நீதினால் சிறப்பட்டிருப்பாய்,
கொடுமைக்கு தூரமாவாய், தூரமாவாய், பயமில்லாது இருப்பாய், திகிலுக்கு தூரம்,
கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாமல் இருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய்.
அது உன்னை அணுகுவதில்லை.
ஆமென். ஒரு கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்தும். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு, தேவ சமூகத்தை நாடுகிற பிள்ளைகளுக்கு எது தூரமா இருக்குமா? திகில், காருண்யம், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாமே சற்று தூரம் தான் நிற்கும். இல்லையா? ஆண்டவர் நம்ம கிட்ட கேட்பாரு, எப்பா நீ கரெக்டா பிரசன்ட் போட்டுருந்த, ஏன் பிரசன்ட் பண்ணல? கேட்டா என்ன சொல்ல முடியும்? இந்த பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போகுது, கரெக்டா ஒரு மாசம் வந்துச்சு, ரெண்டாவது மாசம் வாரத்துல ஒரு நாள் மட்டம் போட்டா என்ன கேட்பாங்க? வாரத்துல ஒரு நாள் மட்டம் போட்டா என்னங்க கேட்பாங்க? ஆஹ் வரணும் மட்டும் கேட்பாங்களா? என்ன ரீசன், என்ன காரணம்? ஒண்ணு பேர் என்ன பண்ணாங்க, ஒரு வாரம் இல்ல அடுத்த வாரம் யாரை கூட்டிட்டு வர சொல்லுவாங்க? பெற்றோரை கூட்டிட்டு வர சொல்லுவாங்க. அப்போ என் ஒருவர் நிமித்தமாக, என் ஒருவர் நிமித்தமாக என் குடும்பம் என்ன பண்ணுதுங்க, பாதிப்புக்கு உட்படுத்தப்படுகிறேன். நான் சரியாக போகாதனால, சரியாக பள்ளிக்கூடத்துக்கு கடந்து போகாதனால நான் ஒரு நாள் லீவு போட்டேன்னா அந்த லீவு எங்க வரைக்கும் பாதிக்குது? வீட்டு வரைக்கும் பாதிக்குதா? அப்ப நான் கர்த்தரை தேடாத ஒரு நாள் லீவு போட்டா அந்த பாதிப்பு எங்கெல்லாம் பாதிக்கும்? என்ன பிரதர் இப்படிதான் பேசுறீங்க?
ஆஹ் வேலை செய்யற இடத்துல பாதிக்கும், குடும்பத்துல பாதிக்கும், எல்லா இடத்துல எங்க வர்றான்? பாதிப்பு வரும். அல்லையா? ஆண்டவர்கிட்ட நானி தேடுகிற அந்த தேடுதலை அவர் பார்ப்பாரு. ஆர்வத்தோட எனக்கு தேடி ஓடி வந்தால, ஆர்வத்தோட நீ நாடி வந்தாலே ஏன் அந்த நாட்டை இப்ப குறைஞ்சிச்சு, ஏன் தேடுதல் குறைஞ்சிச்சு? அப்ப தேடுதல் குறைஞ்சிச்சுன்னா நீ நீ என்ன ஆயிட்ட, ஒருவேளை பிளெஸிங்கா இருக்கிறியா அப்படின்னு பார்த்தா அப்படின்னு கிடையாது இல்லையா? முழுமையா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கானா அதுவும் கிடையாது. அப்போ என்னத்துக்காக தேடி வந்த தேடுதல் நின்னு போச்சு. அப்போ ஒருத்தர் தேடுதல் குறைக்கப்பட்டாலும் அந்த குறைவு எங்க இருந்து நடக்குதுங்க? வீட்டுக்குள் அநேகருக்கு பிரச்சனை வருது. யாருக்கு? அநேகருக்கு பிரச்சனைகள் வருகிறது. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் சரியாக நீங்க புரிந்து கொள்ளணும். அந்த வசனம் சொல்லுது பாருங்க, அடுத்த வசனம் இருபத்தி எட்டுலயே, இருவழியில் நடக்கிறவன் ஆஹ் ஆஹ் நேர்மையாக
பிரியாவுரமுள்ளவன் ஐசுவரியவானாய் இருந்தும் நடக்கிற தரித்திரன் அவனிலும் வாசி.
ஆமென், ஹல்லேலூயா. ஒழுங்கா நடக்காதவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்க? செல்வம் இருந்தாலும் செல்வத்தோட தரித்திரம் கூட இருக்குமா? நீ கர்த்தருடைய வழியை சரியாக நடக்கலன்னா உன் வீட்டுக்குள்ள என்ன இருக்குமா? எது இருக்குமா? தரித்திரம் இருக்குமா? ஆமென். பைபிள் நிறைய சொல்லுது நமக்கு, வசனங்கள் நிறைய சொல்ல. வெறும் பிளஸ்ஸிங்க மட்டும் கர்த்தர் வச்சிருக்கல. பிளஸ்ஸிங்க்கு ஆசீர்வாதத்துக்கு முன்பாக உனக்கு என்ன பண்றாங்க? ஒரு பிரச்சனை வச்சிருக்கிறார் இல்லையா? அப்ப இந்த பிரச்சனைகளை கையாளுகிற விதம் எப்படி, இந்த பிரச்சனை இருந்து விடுபடுகிறது எப்படி, இந்த பிரச்சனை இருந்து மேன்மை அடைகிறது எப்படி? அப்போ உன்னுடைய பலிகள் கடவுளுக்கு கொடுத்த அந்த பலி என்ன பண்ணக்கூடாது, பின்னோக்கி போகக்கூடாது. இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா ஆஹ் சில சிஸ்டர் மேல கோவம் இருந்துச்சுனால என்ன பண்ணுவாங்க, மத்த ஆராதனைக்கு போக மாட்டாங்க இல்லையா? பாத்துருக்கீங்களா? ஆஹ் நிறைய இடத்துல நடக்குதா? ஆஹ் இல்ல சில நேரம் ஊழியக்காரர் மேல கோவம் வந்தா கூட என்ன பண்ணுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் தலையை காட்டுவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது இது வந்து அவங்களுக்கு உகந்ததுன்னு நினைக்கிறாங்க. அதுதான் தேவ பிள்ளைகள் செய்யறது தவறு. கடவுள் மனுஷனை பார்த்தோன்னே ஆலயத்துக்கு கொண்டு வரல, கடவுள் உலக இடத்துக்கு இங்க வந்திருக்கிறார் இல்லையா? இப்ப இங்க கூடி வரேன்னு என்ன நோக்கம்? என்னோட கூட ஏதாவது பேசுவாரா, என் பிரச்சனை தீர்வு கொடுப்பாரா? அப்ப அந்த தேடுதலை கர்த்தர் அறிந்து பேசுறார். அப்ப நீ யாரை தேடி வருகிறாய், யாரிடத்துல வருகிறாய்? அப்ப உங்க விசுவாசம் குறைகிறது இல்ல. ஆனா நம்ம சொல்ல, விசுவாச வீட்டுல எப்படி பண்ற? அப்ப தேவனுக்கு தெரியும் என்னுடைய முக்கியத்துவத்தை நீ எங்க கொடுத்தாலும் நீ எப்படி இருப்ப, தரித்திரனாக தான் இருப்பன்னு கர்த்தர் சொல்கிறார். எனக்குண்டான கனத்தை நீ வேற இடத்துல நீ கொடுத்தாலும் அந்த கனம் என்ன பண்ணுங்க, ஏற்றுக்கொள்ளப்படாது என்றார். அது இல்லையா? இல்லையா? டீச்சருக்கு கொடுக்கிற கனமும் கணவருக்கு கொடுக்கிற கனமும் ஒன்னா இருக்குமா? டீச்சருக்கு என்ன கனம் கொடுப்போம்?
கணவருக்கு என்ன கணம் கொடுப்போம்? வாழ்விலும் சாவிலும் அடிச்சாலும் மிதிச்சாலும் அவரு கூட. டீச்சர் அடிச்சாலும் என்ன பண்ணுவோம்? சுளுக்கு எடுத்துருவோம். டீச்சரே நம்ம என்ன பண்ணுவோம் இல்லையா? அப்போ தேவ பிள்ளைகள் தேவனுக்கும் உனக்கும் இருக்கிற உறவு கணவன் மனைவி என்கின்ற மிக உன்னதமான உறவு. அவர் மணவாளன், நீ மணவாட்டி. அவர் அடிப்பாரு, மிதிப்பாரு, உதைப்பாரு, ஆசீர்வதிப்பாரு, எல்லாமே செய்வாரு. ஆனா நீ அவர்கிட்ட தான் இருக்கணும். அவரை என்ன பண்ணணும்? தேடணும். நீ தேடுதல் குறைஞ்சு நல்லா கவனிச்சு பாருங்க. வீட்டுக்காரர் கொஞ்சம் கவனிப்பு குறைஞ்சுன்னா என்ன ஆகும்? அப்படியே பையன் சொன்னாரு, நல்லா சொல்லுங்கப்பா, நல்லா சொல்லுங்கப்பா. காலையில என்ன பண்ண மாட்டேங்குது? ஆஹ் பசங்க லீவு போட்டா எனக்கு சமையல் கிடையாது, பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போனா எனக்கு சேர்த்து சமையல் வருது. அப்ப அது அதுதான் குறை. அப்ப நீ அவரை கனவீனம் பண்ற, அவரை கனவீனம் பண்றோம். உன்னுடைய இலக்கு எப்படி இருக்கணும்? உன் குடும்பத்துக்கு காலையில என்ன பணியை செய்கிறாயோ அந்த பணி தொடர்ந்து செய்யணும். அது யார் லீவு போடுறாங்களோ யாருக்கு போறாங்களோ இல்லையோ, ஆனா உன் வேலை நீ எப்படி இருக்கணும்? கரெக்டா இருக்கணும். அது இல்லைன்னா கூட அந்த தரித்திரம் வீட்டுக்குள்ள இருக்கும்.
ஆமென்.
ஒரு ஆகாரத்துல ஒரு மகிமை இருக்குது. நீ ஆகாரத்தை செய்து கொடுக்கக்கூடிய அந்த குணம், நெருக்கத்துல நீ வந்து பிள்ளைகளுக்கு ஒரு குணமாக, கணவருக்கு ஒரு குணமாக நீ கொடுப்பா என்று சொன்னா அங்கேயே கனவீனம் தான். என் வீட்டுல ஆகாரம் முறை எல்லாருக்கும் திருப்தி. இந்த பையனுக்கு இது ஆகாது, அந்த பையனுக்கு அது ஆகாது, ஆக வைக்கணும், சாப்பிட வைக்கணும். அதான் தாய் தகப்பட கடமை. இப்ப இந்த பைபிள்ல இருக்கிற வசனம் நிறைய நமக்கு ஆகாதுதான். ஆகிற வசனம் இருக்கா? இருக்கா? சில ஆகிற வசனத்தை புடிச்சுக்கிறான். ஆனாலும் புடிச்சா பைபிள படிச்சுட்டு தானே இருக்கிறோம். தூக்கி போடுறோமா? அதை படிக்கிறோம். படிக்க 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 என்ன பண்ணுதுங்க? அந்த வசனம் என்ன பண்ணுது? நம்மளோட இடைப்பட்டு இடைப்பட்டு மாத்துது. அப்போ நீங்க ஒவ்வொருவருக்காக தனித்துவமா என்ன பண்ணாதீங்க, செய்வதை நிறுத்துங்க. எல்லாம் செய்கிறதை சாப்பிடக்கூடிய அளவுக்கு நீங்க கொண்டு வாங்க. அப்படி நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அந்த வீட்டுல ஆகாரம் நிறைவாக இருக்கும்.
ஆமென்.
அங்க என்ன இருக்காது? ஏற்றத்தாழ்வு இருக்காது. என்ன இருக்காது? ஏற்றத்தாழ்வு இருக்காது. அல்ல இல்லையா? ஆமே. ஆம்பளை பிள்ளை கண்ணுல விளக்கெண்ண ஊத்திட்டு பொம்பளை பிள்ளைக்கு சுண்ணாம்பு வைக்காதீங்க. ஏன்னா பொம்பளை பிள்ளை தான் வெத்தலை சுண்ணாம்பு தடை தருவோம். ஆம்பளை பிள்ளை என்ன பண்ணா தலையில விளக்கெண்ண ஊத்திட்டு போயிடும். இப்ப அதான் அந்த அருமையான அந்த பையனுடைய அம்மா சொல்லணும். இப்ப என்ன பண்றான்? போதையில அடிமை போய் எங்கேயோ தவறு பண்ணிட்டான். இப்ப என்ன கேஸ்ல இருக்கிறான்றது நமக்கு தெரியல, வாலிப பிள்ளை. அப்போ பிள்ளைகளை சரியாக பெற்றோர் கையாளணும். அப்ப கடவுளுக்குள்ள வரக்கூடிய பிள்ளைகள் உன் தேடுதல் ஒரு நிமிடம் கூட குறையக்கூடாது. உன் தேடுதல் குறை கிடையாது. இடுப்பு வலிக்குதோ, கால் வலிக்குதோ, மூட்டு வலிக்குதோ, அதெல்லாம் வேற பிரச்சனை. வந்தா ஒரு சுகம் கொடுப்பா, நமக்கு தான் தெரியும். அல்ல இல்லையா? வீட்டுல இதை நீ சொல்லிக்கிட்டே இருப்ப. நீ கடவுளுடைய ஆலயத்துக்கு கூட்டத்துக்கு தள்ளி தள்ளி போக ஏதாவது ஒரு பொய் சொல்ற காரணம் வந்துரும். வந்துருதா? கடவுளை ஏமாத்துறோம், ஊழியத்தை ஏமாத்துறோம், உன் உண்மைத்தன்மை என்ன பண்ணுது? பொய்யா மாறுது. அப்ப அந்த பொய்ய கர்த்தர் என்ன பண்ணாரு? மெய்யாக மாத்தி கொடுத்துருவாரு. எதை மாத்தி கொடுத்துறாரு? மெய்யாக மாத்தி கொடுத்துறாரு. கடவுள்கிட்ட அந்த குணம் இருக்குது. நீ எதை பிரசன்ட் பண்ற அதை அப்படியே திருப்பி கொடுப்பாரு. சாதாரணமான தேவன் கிடையாது. இன்னைக்கு என்னால ஊழியத்துக்கு வரும்போது அங்க இருக்கிறேன், நான் பிரேயருக்கு இங்க இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா உன் வாழ்க்கை முழுது அங்கங்கதான் இருக்கும். கட்டி கடவுளுக்குள்ள உன்னால் நிற்க முடியாது. இந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு எச்சரிப்பாக சொல்லுகிறேன். அந்த வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிற சகலத்தையும் அறிந்து கொள்ளணும். என் தேவன் யார், என் தகப்பன் யார்? அதான் பவுல் சொல்லுகிறான். ரெண்டு தீமோத்தேயுல ஒன்றுல பதினொன்னுல அழகா சொல்றான். வாசிங்க பார்க்கலாம்.
அதற்கு நான்
அதற்கு நான்
பிரசங்கியாகவோ அப்போஸ்தலனாகவோ புறஜாதியருக்கு போதகனாகவும் நியமிக்கப்பட்டேன்.
ஆ ஆ கவனிங்க, இப்ப நீங்கள் ஒவ்வொருவரும் யாருக்காக நியமிக்கப்பட்டிருக்கீங்க?
புறஜாதிகள்.
யாருக்காக? அநேக ஜனங்களுக்கு, தேவனை அறியாத ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்வதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் நீங்க நியமிக்கப்பட்டு இருக்கிறீங்க. நியமிக்கப்பட்ட யாரால நியமிக்கப்பட்டிருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவினால் நியமிக்கப்பட்டிருக்கிறீங்க. அப்படி நியமிக்கப்பட்டவர்களுக்கு இவர் என்ன செய்வார் என்பதை அறியணும். யாரு? தேவன் என்ன செய்வார் என்று அறியணும். அங்க சொல்லுங்க பாருங்க, பன்னிரெண்டாவது வசனம்.
அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன் அனுபவிக்கிறேன்.
ஆ நான் இந்த பாடுகளை எப்படிங்க? எது நிமித்தமா? எது நிமித்தமா?
போதகனாக
ஆஹ் இப்ப பதவி நியமனம் பண்றாங்களே, அவங்க சொகுசா இருப்பாங்க, நம்ம தான் கஷ்டப்படுவோம். ஆனா கர்த்தருடைய நியமனம் என்ன கிடையாதுங்க, நீ கஷ்டப்படுவா, மத்தவங்க சொகுசா வைப்பார். அது இல்லையா? அவனுக்கு காரு கொடுப்பாங்க, நல்ல நாலு என்ன பண்ணாங்க, கமாண்டர் கொடுப்பாங்க, துப்பாக்கி அந்த கொடுப்பாங்க. ஆனா கர்த்தரால் நியமிக்கப்பட்ட உனக்கு எனக்கு ஒரே ஒரு தேவதூதர் போதும். ஆனா நீ என்ன பண்ணுவ? நியமிக்கப்பட்ட தேவன்ல நீ கஷ்டப்படுவ. ஆனா உன் கஷ்டம் என்ன பண்ணுங்க? பிறரை ஆசீர்வாதமாக மாற்றும். அப்ப பாடுகளை அனுபவிக்கிறதுக்காக நியமிக்கப்பட்டவர்கள் யாரு சொல்லுங்க?
நாங்கதான்.
சொல்லவே மாட்டீங்க, சத்தமே காணோம்.
நாங்க
பாடுகளை அனுபவிக்கிறதுக்காக நியமிக்கப்பட்டவர்கள்.
அனுபவி.
அப்ப இந்த பாடுகளை ஏன் அனுபவிக்கிறேன்னா, பிறருடைய பாடுகளை விடுவிக்கிறதுக்காக, பிறருடைய பிரச்சனைகளை விடுவிக்கிறதுக்காக.
ஆமென். ஹல்லேலூயா.
இப்போ எனக்கு தலைவலி வந்தனால்தான் பலருக்கு இந்த மாதிரி தலைவலி வருமோ நான் சிந்திக்கிறேன்.
ஆமென்.
இல்லையா? மருத்துவமனையில போகும்போது நமக்கு சின்ன அடிபட்டு மருத்துவமனைக்கு போவோம். போகும்போது அங்க ஐயா அம்மா அப்பா ஐயா ஐயான்னு கத்துவாங்க பாருங்க. அதை பார்க்கறவங்களோட இருதயம் என்ன பண்ணுங்க, பட்டப்பட்டன்னு இருக்கும். ஐயோ நமக்கு இந்த அடிக்க இவ்வளவு வலினா இவ்வளவு பேர் இருக்காங்களே, ஆண்டவர் இவர்களுக்காக நம்மளை ஜெபிக்கக்கூடிய அந்த பாடுகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்ப நீ எதை அவாய்ட் பண்றீங்க? கர்த்தர் கொடுத்த அந்த ஊழியம், கர்த்தர் கொடுத்த நேரம், கர்த்தருக்குண்டான காரியத்தை ஒருபோதும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க. நெருக்கம் வரும், கஷ்டம் வரும். எனக்கு இவங்க காலையில போய் அண்ணா சிஸ்டர் வீட்டுல நானும் பெரிய ஐயா போய் ஜெபம் பண்ணோம். அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, ஐயா நான் வந்து நிப்பேன், நான் வந்து ஜெபிப்பேன், நாளைக்கு நான் வருவேன், எனக்கு இந்த பிரச்சனை பெருசு இல்ல. அப்ப அவங்களுடைய தாகம் என்ன, அங்க வந்து ஜெபிக்கணும், நான் தோத்து போகிற இந்த பிரச்சனை எனக்கு ஒரு பாடம், என்னை கர்த்தர் உருவாக்குகிறார். அப்போ ஏன் உனக்காக வழி விலகி போறீங்க? கண்டினியூ வர்றீங்க இல்லையா, கண்டினியூ கடவுளை தேடுறீங்க இல்லையா? அப்போ உனக்குள்ள என்ன வந்துருது? ஒரு ஈகோவோ ஏதோ ஒரு பிசாசு என்ன பண்றான், டச் பண்ணிடுறானா. அப்ப என்ன ஆகுது? கடவுளை விட்டு விலகுறோம். அப்ப நீ செய்யற அந்த பொய்யான வார்த்தை என்ன பண்ணுதுங்க, வீட்டுக்குள்ள மெய்யா மாத்திடுறாரு. இல்ல உடம்பு சரியில்லை நான் வரலன்னா இன்னைக்கு ரெண்டு நாள் கழிச்சு உடம்பு வலி வந்துடும். நீ கடவுளுடைய காரியத்துக்கு பொய் பேசி எனக்கு தலை வலிக்குது, கை வலிக்குது, எனக்கு அங்க வேலை இங்க வேலைன்னு சொன்னா காலம் போல அவன் தலைவலிக்கும், காலம் போல வேலை பெருசா இருக்கும். கடவுளுக்கா இல்ல சிஸ்டர் எனக்கு இந்த மாதிரி இருக்குது அதனால வர முடியலன்னு சொல்றது வேற. அந்த கடவுளுடைய பெயரை வச்சு வேற ஏதாவது நீ பொய் சொன்னாலும் அந்த பொய்யை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். யாருங்க? கர்த்தர் உறுதிவா. இப்ப இந்த நியாயம் நியாயம் பண்ண பிறகு ஒண்ணு என்ன அழைச்சிட்ட பிறகு உனக்கு எனக்கு பாடு என்னங்க சொல்லுங்க, கடவுளை பார்த்து சொல்லுங்க. கடவுளை நம்ம நியமிச்சதுக்கு எதுக்கு? பாடுகளை அனுபவிக்க. அல்லையா சொல்லுங்க. இப்ப யாராவது பாடுலன்னு சொல்லுவீங்களா? ஆமே, நான் பைபிளோட சொல்றேன். ஆமே நல்லையா. நிறைய பேர் என்ன பண்ணாங்க, வெறும் ஆசீர்வாதத்தை சொல்லுவாங்க. ஆமே, நான் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டேன், எனக்கு ஆசீர்வாதத்தை பத்தி கவலையே கிடையாது. எப்படா பாடுல இருந்து நான் கடந்து வர்றது, எப்படி எப்படிப்பட்ட பாடுகளா வரும், நாளைக்கு நான் ஒரு வேளை வசதியா வந்துட்ட பிறகு இந்த வசதியை நான் என்ன பண்ணக்கூடாது, மேட்டுமைக்கு கொண்டு போயிடக்கூடாது, ஒரு பெருமைக்கு கொண்டு போயிடக்கூடாது. அப்ப நான் என்ன பண்றேன், இப்பவுமே கடவுள் எனக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். வாசிங்கம்மா.
ஆயினும் நான் வெட்கப்படுகிறது இல்லை.
கவனிங்க, என்னங்க கவனிங்க, இது நிமித்தம் நான் இந்த பாடுகளை அனுபவிக்கிறேன்.
ஆயினும் நான் வெட்கப்படு
ஆகிலும் இப்ப பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லி பாருங்களேன், பாடுல வெக்கப்படாத ஏதாவது ஒரு பாட்டு இருக்குதா சொல்லுங்க பாக்கலாம். ஆஹ் பாடுல ஏதாவது ஒரு வெக்கப்படாத பாட்டு இருக்குதா சொல்லுங்கம்மா. ஆஹ் என்ன இங்க பவுல் என்ன சொல்றாரு?
ஆனாலும் வெட்கப்படுகிறதில்லை.
ஆகிலும் நான் என்ன பண்றது? எனக்கு இந்த பாடு இருந்துச்சு, இந்த வலி இருந்துச்சு, இந்த வேதனை இருந்துச்சு, ஆனா நான் வெக்கப்படல. ஏன்னா பாடு அவர் ஏற்றுக்கொண்டார், வெக்கத்தை எனக்கு கொடுக்காம இன்னும் அவரை துதிக்க வைக்கிறார். அல்லேலூயா. இன்னும் அவர் என்ன பண்றாருன்னா மகிமைப்படுத்த வைக்கிறார். இந்த பாடு என்ன பண்ணுது? என் தேவனோடு கூட நெருங்கி இன்னும் அதிகமாக ஊழியம் செய்ய வைக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, அதை செய்ய மாட்டோம். பாடு வந்துச்சுன்னா, பிரச்சனை வந்துச்சுன்னா கூட்டத்தை தவிக்கிறோம், ஊழியத்தை தவிக்கிறோம், சக விசுவாசித்தை தவிக்கிறோம். இதெல்லாம் நம்ம என்ன பண்றாங்க, மனுஷகரீகமாக சிந்திக்கிறோம். ஒருத்தர் ஒருத்தர் லிங்க் ஆகி ஒருத்தர் ஒருத்தர் ஜாயிண்டா என்ன பண்றோம், கடவுளை போறோம். அதெல்லாம் என்ன ஆகுதுன்னா நாளைக்கு நம்முடைய குடும்பத்துல ரிவர்ஸ் வரும்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இதை சொன்னாதான் என்ன பண்றாங்க, இந்த மனுஷங்கிட்ட போய் ஜெபம் பண்ணக்கூடாது, இந்த மனுஷனுடைய வார்த்தை கேட்கக்கூடாது, இந்த மனுஷனுடைய வார்த்தை கேட்கக்கூடாது. எந்த வார்த்தை? நியாயத்தையும் நீதியும் பேசுகிற அந்த இடத்துல யாராவது இருப்பாங்களா? பாருங்க, ஒரு மனுஷன் நடைப்பயணம் நிறைய போனார் இல்லையா, அவன்கிட்ட நிறைய உண்மை இருந்துச்சு, பார்த்தா கூட்டம் நிறைய தான் இருந்துச்சு. ஆனா எல்லாரும் நினைச்சுவாங்க நினைச்சிருப்பாங்க இல்லையா? இப்ப அந்த உண்மைக்கு என்ன கிடைக்கல? அப்ப உண்மை எப்போது என்ன பண்ணும்? தோத்த போலதான் இருக்கும். ஆனா அந்த உண்மை ஜொலிச்சுக்கிட்டே இருக்கும். அது இல்லையா? அது இன்னும் என்ன பண்ணுங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கும். அது போல கிறிஸ்துடைய வாழ்க்கை அங்க சொல்லப்படுகிற ஆகிலும் நான் வெட்கப்படவில்லை, நான் ஏனெனில் நான் விசுவாசிக்கிறவர்.
ஆமென். ஏன் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன்.
உற்சாகம் கறந்துட்டுங்களே. இதெல்லாம் எப்படி இந்த ஆவியான பேசுறாரு பாருங்களேன். பாடு உண்டுப்பா, கஷ்டம் உண்டுப்பா, நீ என்ன பண்ற, பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்ட, நீ அப்போஸ்தலன் ஆகிட்ட, சுவிசேஷன் ஆகிட்ட, இல்ல மெய்ப்பர் ஆகிட்ட, நல்லா போதகர் ஆகிட்ட, நீ புற ஜாதிகளுக்கு போய் நீ சுவிசேஷம் சொல்லும் பொழுது நீ எப்படி இருப்ப? வெக்கப்படுவாடான்றாரு. என்ன சொல்றாரு? வெக்கப்படுவ. யார்கிட்ட போய் சுவிசேஷம் சொன்னா நாலு பேர் அடிப்பாங்க, யார்கிட்ட சொன்னா பைபிளை புடிச்சு கிழிப்பாங்க, யார்கிட்ட போனா சட்டை பிடிச்சி அடிப்பாங்க, இதெல்லாம் வெக்க நடக்கண்டா, ஆனாலும் நான் என்ன பண்ண மாட்டேன், உன்னை வெக்கப்படுத்த மாட்டேன். எப்படிங்க அடி வாங்கிட்ட பிறகு வெக்கப்படலைன்னு என்னங்க அர்த்தம் சொல்லுங்க இல்லையா? அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த வெக்கம் அதே தெருக்களில் அதே வீதிகளில் கர்த்தர் கிறிஸ்தர். நான் சொல்றேன் பாருங்க, நாங்க அந்த ஏரியா ஃபுல்லா கடந்து போய் தெரு பிரசங்கம் பண்ண ரோடு இங்க இருக்கிற அவ்வளவு கூட்டம் நம்ம மரகத மாலைக்கு வரும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய சர்ச்சு இந்த ரோட்ல.
அல்லேலூயா.
ஒண்ணுக்கு ஒரே ஒரு சர்ச்சு தான் இருந்தது, தெலுங்கு சபை. அதுக்கப்புறம் நீங்க மூணு நாள் சபை வந்துருச்சு. எல்லா வீட்டுல பார்த்தா வசனம் போர்டா தொங்குது. பார்க்கும் போது ஒவ்வொரு வீட்டுக்குள்ள என்ன தொங்குது? அப்ப அன்னைக்கு விதைச்ச விதைகள் இன்னைக்கு கர்த்தர் கண்கள் காண விடுகிறார். அல்லேலூயா. தொண்ணூத்தி நான்குல தெரு தெருக்களாக இப்ப என்ன பண்ணோம்? அப்ப அவ்வளவுலாம் கிடையாது. இங்க வீடுதான் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும், வரவே சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஆனா என்ன பண்ண முடியாது, ரோட்டை கிராஸ் பண்ண முடியாது. அப்படிலாம் இருந்த இடத்துல ஊழியம் செய்திருக்கிறான். இன்னைக்கு இந்த பகுதியில இந்த காரியத்தை பார்க்கிறார். இல்லையா? நகர்லாம் எப்படி இருந்தது தெரியுங்களா? இன்னைக்கு நாங்க பண்ணும்போது நகருக்குள்ள கூட வர முடியாது, அப்படியே சட்டை பிடிச்சி பையில இருக்குது எடுத்துப்பான். அவ்வளவு மோசமா இருந்தது. அப்போ அந்த ஜெபங்கள், அந்த உபத்திரங்கள், அந்த பாடுகள் இன்னைக்கு பார்க்கும்போது இருதயத்துக்குள்ள சந்தோஷம். எப்பா இந்த இடம்லாம் எவ்வளவு மாறி இருக்குப்பா, எவ்வளவு மாற்றம் அல்ல இல்லையா? அப்போ சுண்ணாம்பு கால்வாய்க்கெல்லாம் ஒருத்தன் போக முடியாது. இன்னைக்கு சுண்ணாம்பு கால்வாயெல்லாம் எப்படி ஆச்சு? நிறைய இடம் சொல்லிக்கிட்டே போலாம். நாய்க்கோட்டசுக்கெல்லாம் பக்கத்திலே போக முடியாது. அப்போ இவ்வளவு இடங்கள்லாம் கடவுள் நம்ம கால் பதிந்து நம்ம வெக்கப்பட்டு அவமானம் அடைஞ்சு அங்க போய் பிரசங்க சொல்லிட்டு வரோம் பாருங்க. இன்னைக்கு கடவுள் அதை என்ன பண்றாருங்க, அந்த வெக்கத்தை மகிமையாக மாற்றி கொடுக்கிறார். அதனால என் அன்பான தேவ பிள்ளைகளே, அங்கு சொல்லப்படுகிறது, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஆ
இன்னும் அறிவே நான் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயிக்கிறேன்.
ஆ ஆமே என்ன சொல்ற, ஆண்டவரே என்ன கஷ்டம் வந்தாலும் சரிப்பா, என்ன பாடம் வந்தாலும் சரிப்பா, என்ன அவமானம் வந்தாலும் சரிப்பா, நான் உமக்காக நிப்பேன்னு சொல்லிட்டேன் பாத்தீங்களா? அதை காப்பாற்ற அவர் வல்லமை உடையவர், அதை காப்பாற்ற அவர் வல்லமை உடையவர். அல்லேலூயா. அதுதான் என் தெய்வ பிள்ளைகளை உங்க வாழ்க்கையில வரணும். உங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையில சொல்றேன் பாருங்க, முன் வச்ச காலை என்ன பண்ணாதீங்க, எந்த காலத்துல பின் வைக்காதீங்க. கடவுளுக்காக நின்னுட்டீங்கன்னா சாகுற வரைக்கும் நின்றுங்க. ஒரு காரியத்தை கர்த்தருக்காக அவனை அர்ப்பணித்து செஞ்சிட்டேன்னா யாருடைய பேச்சும் இடையூறுல போய் என்ன பண்ணாதீங்க, காதுக்கு செவியே கொடுக்காதீங்க. அல்லேலூயா. ஏன்னா உன்னுடைய பாதையை கர்த்தர் பிரிச்சுட்டார், உன் ட்ராக்கை கர்த்தர் பிரிச்சு எடுத்துட்டாரு. உனக்கு இதுதாம்மா, உனக்கு இந்த ஊழியம் தாம்மா, உனக்கு இந்த ஜெபம் தான் கொடுத்துட்டாரு. அப்ப அந்த ஜெபத்துக்கு அந்த ஊழியத்துக்கும் யாரெல்லாம் தடையா இருக்கிறாங்களோ அந்த தடையை விட்டு என்ன பண்ணுங்க, வெளியே வந்து உங்க ஊழியத்துல நீங்க என்ன பண்ணுங்க, முன்னேற பாருங்க. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் என்ன பண்ணார், நம்மளை இன்னும் அதிக அதிகமாக நம்மளை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்ப வெக்கப்படும் உண்டு இல்லையா, அவமானம் உண்டுன்னு சொல்லுது பைபிள். எங்கேயாவது அவமானம் இல்லைன்னு சொல்லப்படுதா? ஆனா சொல்லிட்டு நிறைய வார்த்தைகள் என்ன சொல்லப்படுது, குறிப்பிட்ட நீங்க தேடி பாருங்களேன், குறிப்பிட்ட சில வசனங்கள் தான் ஆசீர்வாதத்தை குறித்தே பேசப்பட்டிருக்கு பைபிள்ல. மீதி எல்லாம் பாத்தீங்கன்னா பாடு, பிரச்சனைகள், போராட்டம், நிந்தைகள், அவமானங்கள், இதுதான் நிறைய குறிச்சு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கும். ஆனா இந்த குறிப்பிட்ட ஆசீர்வாதத்தை வச்சே ஓட்டுறவங்க தான் ஆசீர்வாதமா இருக்கிறாங்க. நீங்க ஆசீர்வாதமா இல்ல. ஆஹ் ஆசீர்வாதத்தை குறிச்சு பேசுறவங்க அவங்க ஆசீர்வாதமா இருக்கிறாங்க, நீங்க என்ன இருக்குல்ல இல்லையா? இல்லையா? ஆனா அவங்களை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் ஆசீர்வாதமா இருக்கிறாங்க, அவங்களோட இருந்தவங்க எத்தனை பேர் இன்னைக்கு உயர்ந்து இருக்கிறாங்க, அதுதான் நோக்கம். அல்லையா? அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பாட கற்றுக்கொண்டா உன் வாழ்க்கையில என்ன பண்ண, எதை தேட மாட்ட, ஆசீர்வாதத்தை தேட மாட்டேன். ஏன்னா ஆசீர்வாதமே பாடின் மத்தியில தான் வருகிறது. அல்லையா? ஆசீர்வாதம் எதுல மத்தியில வருதுங்க? வீட்டுல கஷ்டப்படாம சாப்பிட முடியுமா ஏதாவது ஒண்ணு இருந்தா சொல்லுங்க பாக்கலாம்.
வேலையெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் செகண்டரிங்க. என் கையால நான் வேலை செய்யாம என்னால சாப்பிட முடியாத பொருள் ஏதாவது இருக்கா? என் கைக்கு வேலை கொடுக்காம சாப்பிடுற பொருள் ஏதாவது இருக்கா? நான் கடையில வாங்கிட்டு வந்தாலும் என்ன பண்ணணும்? ஏஞ்சி நடந்து போகணும். என் நடைக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கணும், கையை நீட்டணும், வாங்கணும், உட்காரணும், பிரிக்கணும், கையை வைக்கணும், சாப்பிடணும். இதெல்லாம் நான் செஞ்சாதான் என் வயிற்றுக்குள்ளே உள்ள போகும். ஒரு கைக்கு இவ்வளவு வேலை இருக்குது. இல்ல ஆண்டவர் அப்படியே கொஞ்சம் லட்டா என்னம்மா வாயில வச்சுக்கமா பேசி என்ன சாப்பிடுறான் செய்வாரா? என்னுடைய ஆசீர்வாதத்துக்கு என்னுடைய கை கால் உழைக்கணும், என்னுடைய கரங்களை என்ன பண்ண உழைச்சி நிக்கணும். நிக்கணும்னா அங்க என்ன கிடையாது? நன்மை கிடையாது. அல்லையா? ஒரே வசனத்தை சொல்லி நான் முடிச்சிடறேன். வாசிங்க, அவன் முடிச்சிடாதா? ஆஹ் பதிமூன்று வாசிங்கடா.
நீ கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்கள் வசனங்களே கைக்கொண்டிரு.
நீ கிறிஸ்து இயேசுவை பற்றி விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் ஆ சட்டத்தை கை கொண்டிரு. என்னங்க,
கிறிஸ்து இயேசுவை பற்றும் கிறிஸ்து இயேசுவை பற்றி
யார பத்தி? அவ்வளவுதாங்க. உன் வாழ்க்கைய வாழ்க்கை யார் அறியினா?
கிறிஸ்துவின்
ஊழியக்காரர், எபினேசர், மத்தவங்களாம் அறியாது. கிறிஸ்துவ அறி.
ஆமென்.
கிறிஸ்துவ நல்லா அறிஞ்சிட்டுன்னு வச்சுக்க, கடவுள் நல்ல ஊழியக்காரன் உங்ககிட்ட காட்டுவார், நல்ல மெய்ப்பரை உங்ககிட்ட காட்டுவாரு. வேற எங்கேயும் ராங் டைரக்ஷன் கர்த்தர் என்ன பண்ண மாட்டாருங்க, கொடுக்க மாட்டாரு. நான் கடவுளை விட்டு மனிதன் மீது நம்பிக்கை வைக்கும் போதுதான் என்ன பண்ணுதுங்க, நான் மனுஷன் சொல்றதெல்லாம் கேட்டு ஓட வேண்டியதா இருக்குது. எப்போ நீ கடவுளை முன்னாடி வைக்கிறாயோ மனுஷன் உன் சத்தத்துக்கு செவி கொடுப்பான். அல்லேலூயா. அதனால திரும்ப சொல்லுகிறேன், அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் தொடர்ந்து எந்தெந்த ஊழியத்துல பங்கு பெறுகிறீர்களோ முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க, பங்கு பெறுங்க. கடவுள் கேள்வி கேட்பார். அல்லேலூயா. ஏன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட கனத்தை நீங்க வேற யாருக்கு என்ன பண்ணாதீங்க, கொடுக்காதீங்க. அந்த நேரத்துல தேவையில்லாத காரியத்தை கூட போய் செய்யாதீங்க. அல்லேலூயா. ஒருவேளை சூழ்நிலையே வர முடியலன்னா கூட என்ன பண்ணுங்க, அந்த நேரத்துல வீட்டுல முட்டி போட்டு என்ன பண்ணுங்க, ஆண்டவரே இந்த நேரம் உங்களுடைய ஆலயத்துல வந்து என்னால கொடுக்க முடியாத சூழ்நிலை, ஆனா வீட்டுல உட்கார்ந்து நான் என்ன பண்றேன், முழங்கால் படிட்டு ஜெபிக்கிறேன், மன்னிங்கப்பா நீ சொல்லிட்டுனா கர்த்தர் என்ன பண்ணுவாங்க, அடுத்து நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அல்லேலூயா. அப்போ பாடுகளும் கஷ்டங்களையும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறது அறிந்திருக்கிறபடினால் ஆனால் நீ வெட்கப்படுதல் இல்லையா? அதனாலதான் யோவேல் புஸ்தகத்துல ரெண்டு இருபத்தி ஆறு அழகா சொல்லி இருக்கிறார். நீங்கள் சம்பூர்ணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாக நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தரை துதிப்பீர்கள்.
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு
அப்படியா? நான் ஸ்டாப் பண்ணிட்டேன், படிங்க.
நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள்.
உங்கள் தேவனாகிய துதிப்பீர்கள், என் ஜனங்கள் ஒருபோதும்
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதில்லை.
எப்படியா? துதிக்கிற ஜனங்கள், என்ன ஜனங்கள்? துதிக்கிற ஜனங்கள் வெக்கப்பட்டு போவதில்லை.
போவதில்லை.
நம்மளை எப்படி பண்ணுவாராம்?
அதுக்கு முன்னாடி அந்த வசனத்தை நீங்க அந்த அதிகாரத்தை படிச்சு பாருங்க. விளையாதது, பொட்டாதது, விதைக்காதது எல்லாமே இல்லாம இருக்கானா நீ ஆசீர்வாதமா இருப்பன்ற. அல்லையா? மழை வருதோ, காத்து வருதோ, புயல் வருதோ, ஆனா உன் வீட்டுக்குள்ள ஆசீர்வாதம் வரும். அல்லையா? காற்றையும் காண மாட்டாய், மழையும் பார்க்க மாட்டாய். எது நிரம்புமா சொல்லுங்க. அல்லையா? சத்தமா எல்லாம் சொல்லுங்க. ஆஹ் வருமானம் இருக்குதோ வருமானம் இல்லையோ, என் வீட்டுக்குள்ள ஆகாரம் அப்படியே நதி போல பாஞ்சுக்கிட்டே இருக்கு. அல்லையா? ஆனா அவரை நம்புகிறவர்கள் யாரை? கர்த்தரை நம்புகிறவர்கள் வெட்கப்பட்டே போவதில்லை. ஆமென்.